மதுரை மீனாட்சி அம்மனின் மறு உருவமே தாயமங்கலம் முத்துமாரியம்மன். ராமநாதபுரத்தை சேர்ந்த வியாபாரி ஒவ்வொரு முறையும் மதுரைக்கு வரும்போதெல்லாம் மீனாட்சி அம்மனிடம் பிள்ளை வரம் கேட்பது வழக்கம். இதுவே என்னுடைய கடைசி முறை வேண்டுதல் என்று வேண்டிக் கொண்ட அதே நாள் இளையான்குடிக்கு அருகே கள்ளிக்காட்டில் அவர் பயணித்த பாதையில் ஒரு சிறுமி வழிமறைத்தாள். தாய் தந்தையை தொலைத்துவிட்ட தனக்கு யாருமில்லை என்று அழுதாள். மீனாட்சி அம்மன் கொடுத்த பிள்ளையே இது என்று வியாபாரி மகிழ்ந்து போய் சிறுமியை அழைத்து கொண்டு சென்றார். பயணத்தால் களைப்பு குறைய வழியில் ஆற்றங்கரையில் ஓய்வெடுத்த போது சிறுமி திடீரென்று மாயமானாள். அது கண்டு கவலை கொண்ட வியாபாரியின் கனவில் அன்னை மீனாட்சி காட்சி தந்தாள். சிறுமியாக வந்தது நானே என்றும் நான் தோன்றிய கள்ளிக்காட்டில் என்னை மாரியாக வழிபட்டு வாருங்கள், எல்லோருக்கும் கேட்ட வரத்தை அருள்வேன் என்றும் கூறினாள். அதன்படி அதே இடத்தில் ஆற்று மணலில் மாரியம்மனை வடிவமைத்தார்கள். வெம்மை நீங்கி முகமெங்கும் முத்து முத்தாக நீர்வடிய காட்சி தந்தாள் முத்துமாரி. சிறுமியாக அவதாரம் எடுத்ததால் சக்தி வாய்ந்த கன்னி பெண்ணாகவும் அருள் பாலிக்கிறாள்.